ஆட்டோ ஓட்டுநர் முதல் தொழிலதிபர் வரை ஒருவனின் வெற்றிப்பயணம். இனிய நேரங்களில் நீங்கள் கேட்கப் போகும் கதை உங்களுக்குள் உறங்கிக் கிடக்கும் தன்னம்பிக்கையை எழுப்பும். சாதாரண ஆட்டோ ஓட்டுநராக இருந்த ஒரு மனிதன் தன் முயற்சியால் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறிய கதையை கேட்கத் தயாராக இருக்கிறீர்களா? இதோ ஆர்வமணியின் பயணம். சென்னை நகர் முழுவதும் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும் ஆட்டோக்களில் ஒன்று ஆர்வமணியின் ஆட்டோ. எப்போதும் பரபரப்பாக இருப்பார். காலை ஐந்து மணிக்கு எழுந்து இரவு பத்து மணி வரை ஓட்டுவார். ஆனால் அவர் மற்ற ஆட்டோ ஓட்டுநர்களை விட வேறுபட்டவர். நாம ஆட்டோ ஓட்டுறதுக்காக தான் பிறக்கல, நம்ம வாழ்க்கைய நாம் தான் உயர்த்தணும். இது அவரின் ஒவ்வொரு நாளும் சொல்வதொரு மந்திரம். ஆர்வமணி ஆட்டோ ஓட்டுவது மட்டுமல்லாமல் தினமும் நூல்களை படிப்பார். தன் வாழ்க்கையை மேம்படுத்த உலகம் போற்றும் தொழிலதிபர்கள் போன்ற புத்தகங்களை படித்து விடுவார். ஒருநாள் அவர் ஒரு பெரிய தகவல் அறிந்தார். சென்னையில் புதிய பைக் டெலிவரி ஸ்டார்ட் அப் ஒன்றைத் தொடங்க யாரோ முயற்சி செய்கிறார்கள். ஆர்வமணி யோசிக்கிறார், நம்ம ஆட்டோ ஓட்டுறதுக்கு எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது, ஆனா நாம நம்மள ஒரு தொழிலதிபர் ஆக மாற்ற முடியாதா? அவர் உடனே பணமோசடி இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கு நேர்மையான சேவை வழங்கும் ஒரு புதிய சேவையைத் தொடங்க திட்டமிடுகிறார். ஆரம்பத்தில் பலர் அவரை, நீ ஆட்டோ ஓட்டுன்னு இருந்துக்கோ, தொழில் வைக்கப் போறியா என்று கேலி செய்தார்கள். ஆனால் அவர் யாரையும் கேலி கோடாது வங்கி கடன் வாங்கி மூன்று பைக்குகளை வாங்கினார். முதலில் டெலிவரி பிசினஸ் நன்றாக செல்லவில்லை. ஆனால் அவர் ஒவ்வொரு தவறுகளையும் கற்றுக்கொண்டு புதிய வழிகளை கண்டுபிடிக்க முயன்றார். தோல்வி நேரத்திலும் தைரியத்தை விட்டுவிடாமல் முன்னேறினார். மூன்று வருடங்களுக்குப் பிறகு அவரின் யார்வா டெலிவரிஸ் என்ற நிறுவனம் சென்னை முழுவதும் பிரபலமானது. இப்போது அவருக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட டெலிவரி பைக்குகள் இருக்கின்றன. அவரே ஆட்டோ ஓட்டுநராக இருந்தவர் இப்போது பலருக்கு வேலை கொடுக்கும் தொழிலதிபரானார். ஒருநாள் பழைய நண்பர் ஒருவர் சந்தித்து வியப்புடன் கேட்டார், மச்சி, நீயா இவ்ளோ பெரிய தொழிலதிபராயிட்ட? ஆர்வமணி ஒரு சிரிப்புடன் சொன்னார், வெற்றி எப்பவுமே நம்ம பக்கம் வராது. நாம் முயற்சி செய்தால்தான் அது நம்மை தேடி வரும். இந்தக் கதை எதையும் சாத்தியமாக்கும் உழைப்பைப் பற்றியது. நாம் எந்த நிலையிலிருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் கடின உழைப்பால் நம்மை உயர்த்திக் கொள்ளலாம். வாழ்க்கையில் ஏமாற்றம் இருந்தாலும் வெற்றிக்கு வழி கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளைத் தேடி செல்ல உங்களுக்கு இது உதவுமா? உங்களின் எண்ணங்களை மறக்காமல் கூறுங்கள். இனி ஒருபோதும் தளராத மனப்பக்குவத்துடன் வெற்றியை நோக்கி பயணிக்க வாழ்த்துகள்.